கண்மணி போல் காப்பவரே, கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. கண்மணி போல் காப்பவரே, கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோபுவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? அவன் கைகளின் கிரியையை ஆசீர்வதித்தீர், அவனுடைய சம்பத்து தேசத்தில் பெருகிற்று என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே காணப்படுகிற பிசாசு என்பவன் அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் காணப்படுகிறான். ஆனால் நாம் வாசித்து கேட்ட வசனத்தில் மாத்திரம் அவன் ஒரு உண்மையை பேசுகிறான். அது என்னவென்றால், கர்த்தர் யோபுனுடைய பிள்ளைகளையும் அவர்களுடைய வீட்டார் அனைவரையும் அவர்களுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதங்களையும் சுற்றிலும் வேலி அடைத்து பாதுகாக்கிறவர் என்பதை அவன் உணர்ந்தவனாக அங்கே சொல்லுகிறான். உலகத்தில் காணப்படுகிற எந்த பாதுகாப்பு வேலிகளையும் தாண்டி விடலாம், ஆனால் கர்த்தருடைய அந்த பாதுகாப்பான அந்த வேலியை எவராலும் தாண்ட முடியாது. அதை தாண்டி எந்த விதமான தீங்கும் நம்மை அணுகுவதும் இல்லை, தொடுவதும் இல்லை. கர்த்தருடைய வேலி யோபுவோடு கூட காணப்பட்டதின் காரணம் என்னவென்று சொல்லி வசனம் மிகவும் அழகாக சொல்லுகிறது. யோபு உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாயிருந்தான் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றும் போதும் சன்மார்க்கமான ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை செய்கிறதான பொழுதும் கர்த்தருக்கு பயந்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்து பொல்லாப்பாய் தோன்றுகிறதான சகலவற்றையும் விட்டு விலகுகிறதான பொழுதும் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் சுற்றிலும், நம்முடைய குடும்பத்தை சுற்றிலும், நம்முடைய ஆஸ்தி ஐஸ்வர்யங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாக்கிற தேவனாய் காணப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய ஆவி ஆத்துமா சரீரத்தையும் ஒவ்வொரு நாட்களும் நாம் வேலியடைத்து பாதுகாக்கிற ஒரு நல்ல தகப்பனை நாம் சேவித்துக் கொண்டிருக்கிறோம். ஆகையால் எந்த காரியத்தை குறித்து நாம் மனம் கலங்கக்கூடாது என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் நமக்கு கூறுகிறார். யோபுவை சோதிப்பதற்கு கூட தேவனுடைய அனுமதி சாத்தானுக்கு தேவைப்பட்டது. அதுவும் கர்த்தரால் அவன் இரட்டிப்பாய் ஆசீர்வதிக்கப்படுவான் என்பதை சத்துரு முன்பே அறிந்திருப்பானே என்றால் யோபுவை சோதிப்பதற்கு கூட அனுமதி கேட்டிருக்க மாட்டார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்மை சோதிக்கும்படி சத்துரு உத்தரவு கேட்டால் கூட சோதனைகளை நமக்கு உதவி செய்கிற தேவன் அவர். அதுபோல சோதனைகளுக்கு தப்பி போகிற மார்க்கத்தை உண்டு பண்ணுகிற ஒரு தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடாதீர்கள். நாம் சோதனைக்குள் பிரவேசிக்காதபடிக்கு எல்லா தீமைகளுக்கும் நம்மை விலக்கி காக்கிற தேவன் ஒவ்வொரு நாட்களும் நம்மோடு கூட இருக்கிறார் என்பது நம்முடைய பாக்கியமாய் காணப்படுகிறது. எருசலேமை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன் என்று வாக்களித்த தேவன் நம்மை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து வேலியடைத்து ஒவ்வொரு நாட்களும் நம்மை பாதுகாப்பா. உன்னதமான தேவன் தம்முடைய செட்டைகளின் மறைவில் வைத்து நம்மை பாதுகாத்து இந்த ஆண்டு முழுவதும் நடத்த அவர் மகிமையுள்ள தேவனாய் வல்லமுள்ள தேவனாய் காணப்படுகிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் நம்மை வேலியடைத்து பாதுகாக்க வேண்டும் என்றால் யோபுவை போல நாம் உத்தமர்களாய் பரிசுத்தமாக கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாக வாழ்கின்றதான பொழுது, கர்த்தருக்கு பயந்து ஜீவிக்கிறதான பொழுது, பொல்லாப்பை விட்டு விலகி நாம் வாழ்கின்றதான பொழுது, கர்த்தர் இந்த ஆண்டில நமக்கு வேலியாயிருந்து நம்முடைய சகல விதமான எதிரிகளுடைய கைகளில் நின்றும் சத்துருவானுடைய சகல விதமான சீற்றத்தில் நின்று நம்மை பாதுகாத்து வேலியடைத்து பாதுகாக்கிற ஒரு தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். அதனால் அப்படி கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்ந்து தேவனுடைய சித்தம் செய்வோம். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்ப ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் வேலியடைத்து பாதுகாக்கிற தேவன் தகப்பனே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த பொல்லாத உலகத்தில வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுக்கு அப்பா நீர் நல்ல ஒரு பாதுகாவலராயிருந்து தகப்பன் ஒவ்வொரு நாட்களும் நீர் பாதுகாத்து வழி நடத்துகிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சத்துருவானுடைய சகல விதமான சதி மோசங்கள் நின்றும் அப்பா நீர் எங்களை பாதுகாக்கிறீர். எங்களுக்கு வர இருக்கிற எல்லா நாச மோசங்கள் நின்றும் நீர் பாதுகாக்கிறீர். அதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆண்டிலே அப்படிப்பட்ட காரியங்களையும் தகப்பனை ஒவ்வொருடைய வாழ்க்கையில் செய்ய போகிற மேலான கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். யோபுவை பாதுகாத்தது போல நாட்கள் அந்த ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் கர்த்தர் நீர் பாதுகாப்பீராக. அவர்களுக்கு வருகிற எல்லா பிரச்சனையும் பாதுகாப்பீராக. அவருக்கு வருகிற எல்லா போராட்டத்தினின்றும் கர்த்தர் பாதுகாத்து நீரே வழிநடத்தும்படியா நாங்கள் செபிக்கிறோம். அப்படி செய்கிற மேலான கிருபைக்கா நன்மைக்கா நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
கண்மணி போல் காப்பவரே, கோடான கோடி ஸ்தோத்திரமையா. காரிருளில் தீபம் நீரே, கடுவெயிலில் குளிர் நிழலே ஐயா. காரிருளில் தீபம் நீரே, கடுவெயிலில் குளிர் நிழலே. காரிருளில் தீபம் நீரே, கடுவெயிலில் குளிர் நிழலே. கண்மணி போல் காப்பவரே, கோடான கோடி ஸ்தோத்திரமையா. கண்மணி போல் காப்பவரே, கோடான கோடி ஸ்தோத்திரமையா.